ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். New serial official date and timing announce பண்ணியிருக்காங்க. அதை விட அன்எக்ஸ்பெக்டட் ஒரு சீரியலோடைய டைமும் சேஞ்ச் ஆக போகுது. என்ன சீரியல் அண்ட் என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு புனிதா சீரியல். இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் நிமேஷிகா கண்ணான கண்ணே சீரியலுக்கு அப்புறமா ஒரு பெரிய கம்பேக் கொடுக்க இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு பேரா ஆக்டர் கார்த்திக் வாசு அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அவருடைய இன்ட்ரோ ப்ரோமோவுமே இன்னைக்கு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த சீரியல் நான் பிரைம் டைம்ல வரப்போகுதுன்னு மட்டும் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். பட் டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே அதாவது கம்மிங் மண்டேலேருந்து 12 ஓ கிளாக் வந்து டேரெக்டாக இந்த சீரியலை லான்ச் பண்ண இருக்காங்க. அண்ட் 12 ஓ கிளாக் ஒளிபரப்பாயிட்டு இருக்க மலர் சீரியல் தான் Time Change ஆக இருக்கு. ஆல்ரெடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். மீனா சீரியலோடைய கிளைமாக்ஸ் ஷூட் முடிஞ்சிருச்சு. அந்த சீரியல் கரண்டாக 11 ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு. ஸோ 11 ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க மீனா சீரியல் இந்த வாரத்தோட எண்ட் ஆகிடும். மலர் சீரியல் ஆட்டோமேட்டிக்காக 12 ஓ கிளாக்ல இருந்து 11 ஓ கிளாக் மூவ் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. Because இப்போ டைமிங் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி 12 ஓ கிளாக்ல ரன் ஆயிட்டு இருக்க சீரியல் 11 ஓ கிளாக் தான் வந்தாகும். அது இன்னும் அஃபிஷியல் ஆகல. பட் அஃபிஷியலாக புனிதா சீரியலோட டைமிங் மட்டும் சேனலே ஆட் பண்ணிட்டாங்க. 12 மணிக்கு தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இன்னுமே ஒரு பெட்டர் டைமிங் கொடுத்துருக்கலாம். Because actress Nimeshika ஒரு பிளாக் பஸ்டர் சீரியல் ஹிட் கொடுத்துருந்தாங்க ஆல்ரெடி சன் டிவியில். ஸோ ப்ரைம் டைம் இல்லைனாலும் நான் ப்ரைம் டைம்லேயே ஒரு 2, 2:30, 3 அந்த மாதிரி ஸ்லாட் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் 12 ஓ கிளாக் பார்க்கலாம், அந்த ஸ்லாட்ல எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So, இந்த டைம் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.